பாஸ் லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா மேலே தப்பா இல்லை ஜாக்லின் மேலே தப்பா அப்படின்றத லைவ்ல நடந்த விஷுவல்ஸை பற்றி பார்க்க போகிறோம். அதில் குறிப்பாக மஞ்சுரி ஒரு அட்வைஸ் பயங்கரமாக கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் முத்துக்குமாரனும் வந்து ஒரே லைன் சொன்னாலும் நச்சுன்னு ஒரு பதில் சொல்லிட்டு போனார், அதுவும் அழகாக இருந்துச்சு. ரயன் பல விஷயங்கள் எல்லாத்தையும் பேசியிருந்தாங்க. இது எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்ப்போம். வணக்கம் மக்களே, நேஷனல் உட்ஸ்லேருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ பல பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக்கு போடாமல் வீடியோ பார்க்குறீங்க. நீங்கள் லைக்கு போட்டு வீடியோ பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் லைக்கை போட்டு வீடியோ பாருங்கள், ஓகேவா? ஃபஸ்ட்டு முத்துக்குமார் ஒரு ரீசன் சொல்லியிருப்பார்ல, சௌந்தர்யாவை சேஃப் கேம் விளையாடினாங்க, நாமினேஷன் வந்து அது வந்து சேஃபாக நாமினேட் பண்ணாங்க, ஸ்ட்ராங் பிளேயர்னு சொல்லிட்டு ரஞ்சித்தை நாமினேட் பண்ணாங்க அப்படின்ற ஒரு கேள்வி வந்து கேட்டார் சௌந்தர்யா கிட்ட. சௌந்தர்யா என்ன உங்களா மாதிரிலாம் ஓட்டை கால்குலேட் பண்ணி இதெல்லாம் பண்ணி எனக்கு நாமினேஷன் பண்ண தெரியாது, ஏன்டா ஒருத்தர் நாமினேஷன் வரணுன்றதுக்காக நம்ம அப்படி பண்ணணுமாடா, அதை கால்குலேட் பண்ணி எடுத்துகிட்டு போனோமாடா, எனக்கு தோணுச்சுடா அப்படின்னும் போது எனக்கு ஒரே ஒரு கேள்வி தான் இந்த இடத்துல. சௌந்தர்யா மேடம் அவர்களே, நீங்கள் அந்த ஒயில்ட் கார்டு வந்ததுக்கப்புறம் அப்போ வந்து ரியா கேயாலாம் ரியா மஞ்சூரிலாம் பார்க்கும்போது ஓப்பன் நாமினேஷனில் ஓட்டை கால்குலேட் பண்ணி ஓட்டு போட வேண்டியது தானே, இதெல்லாம் அப்போ பண்ணியிருக்கணுமே, ஏன் பண்ணலன்னா அப்போ நீங்கள் தான் கேள்வி கேட்டீங்க, ஏன்டா இப்படிலாம் பண்ணியிருக்கீங்க, நீங்கள் தான் நீங்கள் வாய்ஸ் அவுட் பண்ணீங்க, அதெல்லாம் பண்ணீங்க. ஆனால் இன்னைக்கு அது அப்படியே வந்து எனக்கு அதெல்லாம் தெரியாது, அப்படிலாம் கூட பண்ணுவாங்களா, அதெல்லாம் எனக்கு நோட் பண்ணுற அளவுக்கு எனக்கு இது இல்லடான்ற மாதிரி இன்னைக்கு பேசுறீங்க. எனக்கு என்ன டவுட்டாக இருக்குன்னா, அன்னைக்கு பேசுனது யாரு, இன்னைக்கு பேசுறது யாரு அப்படின்ற ஒரு டவுட்டு மட்டும் எனக்கு இருக்குது. அதை மட்டும் நான் சொல்லிடுறேன், கன்வே பண்ணணும்னு நினச்ச மக்களே அதை கன்வே பண்ணிடுறேன். அதை நீங்கள் எப்படி எடுத்துங்க, அன்னைக்கு மஞ்சரி ரியா கிட்டலாம் வந்து இப்படி ஏன்டா நாமினேட் பண்ணீங்க, கால்குலேட் பண்ண மாட்டீங்களா நாங்கள். இன்னைக்கு அவங்களே முத்துக்குமார் கிட்ட தான் அஞ்சு ஓட்டு வந்துருச்சு எதுக்கு பண்ண, நாலு ஓட்டு வந்துருச்சு எதுக்கு பண்ணேன்னு கேட்கும்போது எனக்கு பவித்ராவும் ரஞ்சித் சார் தான் ஆப் ஆப்ஷனில் இருக்காரு. பவித்ரா வந்து நாமினேஷனில் வருவாங்கன்னு தெரியும்ன்றாங்க, பவித்ரா ஓட்டு போட்டாங்க ஒன்று. ஆனால் ரஞ்சித் சார் ஆல்ரெடி நாமினேஷனில் வந்துட்டார், நீ எதுக்கு போட்டேன்னும் போது பதில் இல்லை. ரஞ்சித் என்னன்னா ரஞ்சித் சாருக்கும் இருக்கு பவித்ராக்கும் இருக்கு ரீசனு. அப்போ நான் ரஞ்சித் சாருக்கு போட்டேன், ஆல்ரெடி ரஞ்சித் நாமினேஷன் வந்துட்டார்ல, அப்போ நீ பவித்ராக்கு தானே போட்டிருக்கோம் போது சௌந்தர்யா கிட்ட பதில் இல்லை, அழகாக கேட்டு போட்டார். ஓகே, இது ஒரு பக்கம் அங்கே முத்துக்குமார் கிட்ட சௌந்தர்யா மாட்டின தருணம். இன்னொரு பக்கம் ராயன் போயிட்டு பயங்கரமான எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்டு இருக்கார். யார்கிட்ட? ஜாக்லின் கிட்ட. ஜாக்லின் ஒரு மாதிரி பல கேள்விகள், ஏன்டா உனக்கு அப்படி ஃபீல் ஆகாதடா, நானா அப்படி இருந்தனாடா அப்படின்ற மாதிரி சொன்னபோது, இல்லை ஜாக்லின், இப்போ ஒரு குரூப்ல நீ தான் இருக்கனா, அதில் நீ டாமினேட்டாக இருந்தனா, நீ ஹைலைட்டாக தெரியுதுன்னா உனக்கு தான் பாராட்டும் வரும். ஸோ குற்றங்கள் பிளேம் யாருக்கு அதிகமாக இருக்கும் அவங்க பாராட்டும் வரும், குற்றங்களும் வரும். இதுக்கு நடுவில் கேம் சேஞ்சர்ன்ற டைலாக் வரும். அது வந்து கேம் ரன்னருக்கு கேம் சேஞ்சரானும் போது அந்த டாபிக் டை டிவியேட் ஆகி எங்கேயோ போயிட்டு இருக்கும், அதை விட்டுருங்க. அதுக்கப்புறம் ஜாக்லின் சொல்றாங்க, நீ என்ன ஸ்ட்ராங் பிளேயர்னு சொல்லும்போது நான் எடுத்துக்கல, கேம் சேஞ்சர் என்ன சொல்லியே அப்படின்ற மாதிரி அந்த டீவியேஷன் வந்து நீ அப்படிலாம் சொல்லலை அப்படின்ற ஒரு தெளிவான கிளாரிஃபிகேஷன் எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா கூப்பிட்டு அந்த டிஸ்கஷன் நடக்குது. சௌந்தர்யா கூப்பிட்டு டிஸ்கஷன் நடக்குது. ராயன் வந்து அது கன்க்ளூஷன் எடுத்துட்டு வரணும், ஒரு முடிவுரை எடுத்துட்டு வரணும்னு முயற்சி பண்றாரு. சௌந்தர்யா கூப்பிட்டு பேசும்போது என்ன ரீசன் சொன்ன சௌந்தர்யா அப்படின்னு கேட்கும்போது இவங்க என்ன நினைச்சாங்கன்னா டாமினேஷன் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
அதுக்கப்புறம் வந்து அவங்க வந்து ஹர்ட் பண்ணுறாங்க, ஸோ அவகிட்ட சொல்கிறதுக்கு முடியல, அவள் ஃபீல் பண்ணுவாளோ இது பண்ணுவாளோன்ற ரீசன் தான் சௌந்தர்யா கொடுத்துருந்தாங்க. ஜாக்லினுக்கு இந்த இடத்துல நாமினேஷன் பண்ணது பிரச்சனை கிடையாது, அது சௌந்தர்யா வந்து சொன்ன ரீசன் தான் ஜாக்லினுக்கு பெரிய பிரச்சனையாகவே இருக்குது. அதில் டாமினேட்டாக நான் ஒரு இருக்கணும் அப்படி தெரியுதான்னும் போது ஓப்பனாக சொல்லணும்னா ஜாக்லின் பல இடங்களில் டாமினேட்டாக இருக்கிற மாதிரி தான் எனக்கும் ஃபீல் ஆயிருக்கு. ஓவரால் இந்த கேமில் டாமினேட்டாக இருக்கிறது தான் நல்லது, அப்போ தான் நீங்கள் சஸ்டெயின் ஆக முடியும். ஸோ அதில் டாமினேட்டாக தான் இருந்திருக்கீங்க. அவங்க என்ன கம்பேர் பண்ணுறாங்கன்னா அந்த குரூப்பில் குரூப்பில் நான் மட்டும் தான் டாமினேட் இருந்தேனா, எல்லாருக்கும் ஈக்குவல் ஸ்பேஸ் இருந்ததில்லை அப்படின்னும் போது ரயன் சொல்லிடுறாரு, அது ஈக்குவல் ஸ்பேஸாக இருந்தாலுமே வெளியே இருந்து பார்க்கறதுக்கு நீ தான் ஹைலைட்டாக இருக்கிற மாதிரி தெரியும் ஜாக்லின் அப்படின்றது சொல்லிட்டார். அது ஓப்பனான உண்மை. ரெண்டாவது வந்து சௌந்தர்யா என்ன சொல்கிறாங்க, காலைல விஷாலுக்கு தான் எனக்கு போய் நிற்கணும், நான் நீ நின்னுன்றதுக்காக கேப்டன்சி டெஸ்ட்டில் உனக்காக வந்து நின்னேன் அப்படின்றது, அது நீ ஃபீல் பண்ணியோ நினச்சி வந்து நின்னா அது யார் மேலே தப்பு? சௌந்தர்யா மேலே தானே தப்பு. ஜாக்லின் வந்து அந்த இடத்துல வந்து நிற்க, நீ எனக்காக வந்து நில்லு, எனக்காக இது பண்ணுன்றதை எந்த இடத்துலையுமே கேட்கல. அதை சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாங்க, ரெண்டு பேரும் வந்து சௌந்தர்யா வாய்ஸ் ரைஸ் பண்ண, ஜாக்லின் வாய்ஸ் ரைஸ் பண்ண, நான் உங்ககிட்ட பேசல கிளம்பு அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் வாக்குவாதம் முத்தி வெளியே போயிட்டாங்க. ஜாக்லின் அந்த இடத்துல கண் கழுகி அழுதுட்டு பெட்ரூமில் வந்துட்டாங்க. பெட்ரூமில் வந்தாங்கன்னா மஞ்சரி வந்து பல விஷயங்கள் பேசும்போது சொல்கிறாங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எதுவாக இருக்குது அப்படின்னு. ஏ அது கேமை கேமாக பாரு ஜாக்லின், அவங்க வந்து கேமில் நீ ஒரு ஸ்ட்ராங் பிளேயர், ஸ்ட்ராங் பர்சனாலிட்டி, அந்த பர்சனாலிட்டின்றதால உன்னை அட்டாக் பண்ண தான் செய்வாங்க, உன்னை அடிக்க தான் செய்வாங்க, இதுதான் வாய்ப்புன்றது. அவள் கேமை யூட்டிலைஸ் பண்ணி இதெல்லாம் பண்ணிட்டா உனக்கு என்ன வருத்தமாகுது சொல்லு அப்படின்னும் போது டாமினேஷன் சொன்னது எனக்கு வருத்தமாகுது. அதுக்கப்புறம் அவளை நான் எந்த இடத்துலையும் எனக்காக வந்து இல்லை, எனக்காக வந்து இது பண்ணுன்னு நான் சொன்னவே இல்லையே, எல்லாமே அவளே பண்ணிட்டு அதை வந்து குற்றச்சாட்டாக சொன்னால் என்னால் அப்படி எப்படி அக்செப்ட் பண்ணி ஏற்றுக்கலாம்? இந்த மாதிரி பண்ணுறேன் ஒரு வாட்டியாவது வந்து என்கிட்ட இதை சொல்லியிருக்கலாம்ல, இந்த மாதிரி ஒரு ஃபீல் ஆயிருக்குன்றது என்கிட்ட சொல்லியிருந்தா அது பிரச்சனை கிடையாது. அவளே வந்து ஏகப்பட்ட இடத்துல வந்து குழியில தோண்டி புதைச்சிடுறன்றா, குழியில போட்டுறன்றா, எது பண்றா, நான் என்னதான் சொல்றது சொல்லுங்க அப்படின்ற மாதிரி ஒரு எமோஷனல் ஆகுறாங்க. அப்ப ரயனும் மஞ்சரியும் சொல்றாங்க, அது கேமு கேமா பாத்துக்க ஜாக்லின், அது கேம், அதை சொல்ல தான் செய்வாங்க, அதை நீ கரெக்டாக பார்த்து எடுத்துகிட்டு போகணும். ரெண்டாவது, அவள் உன்னை பார்த்து சொன்னதுக்கான காரணம் இதுக்கு முன்னாடி எதனா இன்சிடென்சஸ் நடந்திருக்கா, உங்க கூட வந்து நிற்கும் போது நீ எதனா சொல்லியிருக்கியா, எதனா அவளை வரக்கூடாது இது மாதிரி கேட்டிருக்கியா, அதுக்கு முன்னாடி எதனா நடந்திருந்தா இப்படி கேட்கலான்ற மாதிரி சொல்கிறாங்க. ஓகே, அதை கேட்டு பார்க்கலான்னு. பட் அதில் ராயனுமே சொல்லிடுறாரு, அது அவளோட தப்பு. மஞ்சரியும் சொல்லிடுறாங்க, அது அவளோட தப்பு, ஆனால் இது நாமினேஷன் நீ பார்த்துட்டு போகலாம், அதை நீ எடுத்துக்க வேணாம், நீ ஃப்ரெண்டாக பார்க்குற, அவள் என்கிட்ட சொல்லியிருக்கலாமேன்றது ஃபீலிங் தான். பட் அதை நீ நாமினேஷனாக எடுத்துக்கோ, இது இவ்வளோ ஸ்ட்ரெஸ் பண்ணாத, ஃப்ரீயாக எடுத்துகிட்டு போ. ரெண்டே ரெண்டு வாட்டி, ஒன்று ஏன் என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்கோ, இல்லையா இதுக்கப்புறம் எதனா தோணுச்சுன்னா அப்படி சொல்லிட்டுன்னு முடிச்சுட்டு போயிரு, இது சீரியஸாக எடுத்துகிட்டு போக வேண்டாம், முடிச்சு விட்டுரு அப்படின்றத ஓப்பனாக சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. இது ஒரு பக்கம். ஜாக்லினால அதை அக்செப்ட் பண்ணி ஏற்றுக்க முடியலனாலும் இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் என்ன பண்ணுறாங்க, சௌந்தர்யா போயிட்டு விஷால் கிட்ட சொல்கிறாங்க, அவங்க ஃபேஸே டாமினேட்டாக வச்சிருக்காங்க, அவங்க தப்பாக போகக்கூடாதுன்ற மாதிரி ப்ரூவ் பண்ணுற மாதிரி இருக்குது, சரியாக ப்ரூவ் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. ஸோ எங்கடா இது, இந்த கேம் விளையாடி இருந்தால் கேம் தானே விளையாடணும், உங்ககிட்ட போய் ஒரு தப்பை கூட சொல்லக்கூடாதா, இதெல்லாம் பண்ணக்கூடாதா அப்படின்ற மாதிரி. ஆனால் நீங்கள் தப்பெல்லாம் சொல்லலாம், ஆனால் அது உங்கள் மேலேயும் தப்பு இருக்குதுன்றது தானே பாயிண்ட்டு.
ஸோ நீங்கள் டாமினண்ட்டாக இருக்கீங்க, இதெல்லாம் ஓகே. ஆனால் நீங்கள் அவங்க ஃபீல் பண்ணுவாங்கன்ட்டு நீங்கள் பண்ணது அது உங்கள் மேலேயும் தப்பு இருக்குது தானே. இப்போ அவங்க சொல்கிறாங்களே ஜாக்லின் ஃபீல் பண்ணுவாங்கன்றதுக்காக தான் நான் போய் நின்னேன்னா அப்போ யார் மேலே தப்பு? அவங்க ஃபீல் பண்ணால் ஃபீல் பண்ணிட்டு போட்டோன்னு நீங்கள் பண்ணியிருக்கணும். அதை விட்டுட்டு நீங்கள் இதை பண்ணிட்டு இது ஒரு வேலிட் ரீசனாக எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா அந்த ஒரு ரீசன் எனக்கு தப்பாக தான் தெரியுது. அது உங்கள் மேலே தப்பு இருக்குன்றது தான் பாயிண்ட். அதை விஜே விஷால் சொல்லி இதெல்லாம் பண்ணி ஒரு விஷயங்கள் நடக்குது. ஓகே, அதில் ஜாக்லின் ஃபைனலாக என்ன சொல்கிறேன்னா, எனக்கு பிடிக்கல தூரமாக போகிறேன்னா தூரமாகவே நான் இருந்திருப்பேனே, எனக்கு ஒரு பிரச்சனையே கிடையாது. நானாக வந்து தர்ஷிகா கூட நிற்க சொன்னேன், எல்லாத்துலேயும் அவளே வந்து நின்றுட்டு என்னை இப்படி சொன்னால் எனக்கு எப்படி, எனக்கு சுத்தமாக பிடிக்கல, வெறுப்பாகுதுன்ற மாதிரி ஒரு பக்கம் பிரேக் டவுன் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் ஈவினிங் சாங் போட்டுறாங்க. மஞ்சரியும் இவங்களும் போய் நின்றாச்சு. அடுத்து முத்து வந்து பேசுகிற ஜாக்லின் கிட்ட, என்ன ஜாக்லின் என்ன ஆச்சு அப்படின்னும் போது, எனக்கு வருத்தமாக இருக்கு முத்து, ஏன் அவள் சொன்ன ரீசன்னால வருத்தமாக இருக்கா என்னன்ட்டு எனக்கு கொஞ்சம் ஹர்ட் ஆயிடுச்சு, என்கிட்ட சொல்லியிருக்கலாமே ஒரு வார்த்தையாது அப்படின்னு. பட் அவங்களோட ரீசன் அவங்க எங்கே சொல்லணுமோ அவங்க சொல்லியிருக்காங்க. பட் ஒன்னே ஒன்று தான் ஜாக்லின், நீ புரிஞ்சுக்கோ, ஒரே வரி தான். இப்போ சௌந்தர்யா அந்த மாதிரி ஒரு ஃபீல் பண்ணியிருக்காங்கன்னு இந்த வாரத்தில் சொல்கிறாங்க, பதினோராவது வாரம் ஓகே, அது உனக்கு நல்லது தான். இதே பதினாலாவது வாரம் சொல்லியிருந்தா நீ என்ன பண்ணியிருப்ப? ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ சொல்கிறது அது நல்லதுக்கு தான் ஜாக்லின், அதை கண்டிப்பாக அதை நல்ல ரீதியில எடுத்துட்டு கேம் பிளே எடுத்துகிட்டு போ. இப்போ கூட ஒன்றும் கெட்டு போகல, அதை நீ புரிஞ்சுக்கோ, அவங்க அப்படி நினைக்கிறாங்கன்றது உனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்ற மாதிரி முத்து ஒரு தரமான அட்வைஸை சொன்னாங்க. அதுக்கு நடுவில் ஒரு டாஸ்க் வந்திருக்கு, அந்த டாஸ்க் என்னன்றதை நான் பார்த்துட்டு வந்து அப்டேட் பண்ணுறேன். ஸோ இது ஜாக்லினுக்கு நல்லது தான். இந்த கேமை கேமாக பார்த்துட்டு விளையாட்டு போவோம். ஃப்ரெண்ட்ஷிப் ரிலேஷன்ஷிப்பை கேமுக்குள்ளே எடுத்துகிட்டு வந்தால் அவங்களுக்கு தான் மிகப்பெரிய பாதிப்பு இருக்குன்ட்டு நான் மொதல் நாள்லேருந்தே பல பேருக்கு சொல்லியிருக்கேன். இந்த வீட்டுக்குள்ளே ஃப்ரெண்ட்ஷிப்பை வச்சுக்குங்க, அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை வச்சுக்கிறது ரெண்டு பேருக்கான புரிதல் இருக்கணும். இதை பாருப்பா கேம்பா, இதை பாருப்பா கேம்பா, இப்படிப்பா, நம்ம ரெண்டு பேருக்கு முரண்பாடான கருத்துக்கள் கூட இருந்தால் சொல்லியிருப்பா, சொல்லிட்டு அதை எடுத்து போய் நாமினேட் பண்ணுப்பா அப்படின்ற மாதிரி ரெண்டு பேருக்கு ஒரு புரிதல் இருந்தால் பிரச்சனை கிடையாது. இதில் ஒருத்தருக்கு புரிதல் இருந்து ஒருத்தருக்கு புரிதல் இல்லைன்னா ப்ராப்ளம் தான். இதில் வந்து சௌந்தர்யா அது கேமாக பார்க்குறாங்க, அவங்க மேலே நான் தப்பு சொல்ல முடியாது. பட் இருந்தாலும் அதில் அவங்க மேலே ஒரு ஃபால்ட் என்னன்னா, அதை கே அவங்க பண்ணியிருக்க கூடாது, அவங்க ஃபீல் பண்ணணும், அதுதான் அவங்க மேலே தப்பு. ஜாக்லின் இதை வந்து ஃப்ரெண்டாக பார்த்துட்டேன்றது பர்சனலாக எடுத்தது இவங்களோட தப்பு. ஸோ அதை தான் ரயனும் இவங்களும் தெளிவாக புரிய வைக்கிறாங்க. அதை புரிஞ்சுக்கிட்டு அடுத்த கட்ட நகர்வுக்கு தான் யோசிக்கணும். திரும்ப இது இது இதுன்றது அப்படியே இருக்கிறது ரொம்ப தப்பாக இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது. ஸோ அதில் ஜாக்லின் ஃபீல் பண்ணது சரியா தவறான்னு கேட்டீங்கன்னா சரிதான். ஏன்னா அவங்க ஃபீல் பண்ணது நானாக சொல்லியே ஏன் இப்படி அப்படின்ற மாதிரி அவங்களோட ரீசன்ஸு அவங்க அந்த இடத்துல சௌந்தர்யா வந்து இப்படி பேசினதுக்கு அப்புறம் தான் எமோஷனலாக பிரேக் டவுன் ஆவாங்க. எனிவே எல்லாருக்கும் ஹியூமன் எமோஷன்ஸுன்றது இருக்குது, அதனுடைய வெளிப்பாடாக அதை பார்த்துட்டு நம்ம போக வேண்டியது தான். அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Bye guys.